Welcome to Baskar Speaks. இன்றைக்கி நியூ இயர் டே. உங்கள் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை என் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறோம். என்னென்னா, சில பேர் கோவிலுக்கு போகிறாங்க, சில பேர் பீச்சுக்கு போவாங்க, சில பேர் சினிமாவுக்கு போவாங்க, சில பேர் ஊருக்கு எங்கேயாவது போவாங்க. அப்படி செலிப்ரேஷன் வெவ்வேறு ஃபார்மில் நடக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. ஏன்னா இது புது வருஷங்கிறது மட்டும்தான் எல்லா தரப்பு மக்கள், எல்லா இன மக்கள், உலகத்தில் உள்ள எல்லா நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் ஒரு காமன் டே. அதனால் இதை வந்து எல்லாருமா செலிப்ரேட் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அது தவிர இது ஒரு குளோபலைஸ்டு வேர்ல்டு, அதனால் ஒரு டைனி வேர்ல்டு, எல்லாம் கையிலேயே எல்லாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த செலிப்ரேஷன் வந்து ஒரு ஆப்ட் தான் அப்படிங்கிறது வந்து எந்த வித சந்தேகமும் இல்லை. ஆனால் வெறும் செலிப்ரேஷன் மட்டும் போருமா? கடந்த காலம் எப்படி இருந்திருக்கு, இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை, அதுக்கு முந்தின வருடங்கள், கடந்த ஐம்பது வருடங்கள், நூறு வருடங்கள், மனித குல வரலாறு எப்படிலாம் டேர்ன் ஆகிருக்கு அப்படின்லாம் நம்ம வந்து ஒரு சிந்திக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செலிப்ரேஷனோடு நம்ம போயிட முடியாது. ஏன்னா நம்ம நம்மளை மீறி நம்மளை பல விஷயங்கள் பாதிக்குது, அது நமக்கே தெரியறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து டே டு டே லைஃப்பை இப்படித்தான் ஒரு பேட்டர்னில் செட் பண்ணிக்கிட்டதுனால எது நம்மளை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அது என்ன, எது அடிப்படை? நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை வந்து பொருளாதாரம் தான். இந்த பொருளாதார காரணிகள் நம்மளை வந்து நிறைய மாற்றுறது. ஸோ இந்த பொருளாதார காரணிகளை பற்றி நம்ம எந்த அளவுக்கு சிந்திக்கிறோம் இல்லையா? ஒரு ஒரு சம்பளம் வாங்குகிறோம், இல்லை பிஸ்னஸில் சம்பாதிக்கிறோம், எல்லாம் ரைட்டு, இது நமக்கு போருமா? அப்படி போகிறலே அப்படின்னு என்ன பண்ணுறோம், இன்னும் நே கூட நேரம் உழைக்கிறோம், இன்னும் கூட நேரம் நம்ம வந்து பிஸ்னஸை பண்ணணும்னு நினைக்கிறோம், வேறு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்கிறோம். இப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஏன் பொருளாதாரம் வந்து ஏன் நம்மளுடைய வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தாமல் அதை வந்து அதே தரத்தில் வைக்கிறது, இல்லாட்டா கொஞ்சம் கீழே தான் கொண்டு போகிறது. அந்த கூடுதல் தரத்துக்கு நம்ம வந்து வரத்துக்கு கடுமையான உழைப்பை நம்ம செலுத்த வேண்டியிருக்கு ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் நம்ம முன்னாடி இருக்குது. நம்ம அந்த கேள்விகள்லாம் பைபாஸ் பண்ணிவிட்டு நிறைய சைட் ட்ராக் பண்ணிவிட்டு நம்மளுடைய லைஃப்பை லீட் பண்ணுறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான, எத்தனை பேர் நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறோம்.
நியூஸ் பேப்பர் படிக்கும்போது என்ன படிக்கிறோம்? நியூஸ் பேப்பர் படிக்கிறதுங்கிறது ஒரு மஸ்ட்டு. இன்றைய செய்திகள், அரசியல், பொருளாதாரம், எல்லா செய்திகளையும் ஓரளவுக்கு நம்ம வாட்ச் பண்ணணும். ஏன்னா உலகம் மாறிக்கொண்டே இருக்குது, ஒவ்வொரு நொடியும் மாறுறது. இது நம்ம கையில் இல்லை, அது வேறு பாருங்க. நம்ம கையில் எதுவுமே இல்லை. யாரோ டெசிஷன் எடுக்கிறாங்க, யாரோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம கீழ் லெவலில் உள்ள நம்ம நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். இது இதனுடைய அடிப்படைகள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், என்ன ஏதுன்னு. ஏன் நம்ம நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கோம், அமைதியாக இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கோமா, உண்மையிலேயே அமைதியாக இருக்கோமாங்கிற பற்றியெல்லாம் நம்ம வந்து பெரிய அளவு யோசனை பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஒரு ஷெல்லுக்குள்ளே வாழ்கிறோம். நாம், நம்ம குடும்பம், ரொம்ப போனால் நம்ம நண்பர்கள், அப்படி அந்த வட்டாரத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் நம்ம முடிச்சுக்கிறோம். ஆனால் அதுவே வாழ்க்கை கிடையாது. ஸோ நம்ம வந்து இதை மீறி நம்ம ஷெல்லுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக உலகம் கடுமையான மாற்றத்துக்கு உள்ளாகும். அதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதை பின்னாடி நான் ஒன்றுனா என்ன காரணங்களால் இந்த உலகம் கடுமையாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கடுமையான மாற்றங்கள் இருந்தது. ஆனால் நமக்கு எந்த அளவுக்கு அதை புரிஞ்சிட்டு இருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை விட கடுமையான மாற்றங்கள் நிகழக்கூடிய வருடமாக தான் இருக்கும். நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும், அதே நேரத்தில் பின்னோக்கிய பயணமும் இருக்கும். ஸோ முன்னேற்றத்துக்கும் பின்னோக்கிய பயணத்துக்குமான ஒரு போராட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும். அது எப்படி எப்படி தான் நடக்கும், நம்ம எப்படி அதை மீட்டர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.